அந்த அம்மா சொன்னால், நீங்கள் எதேதோ சொல்கிறீங்க, எனக்கு தெரிஞ்சதில் என்னுடைய கணவருக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுத்து கவனிக்கிறது மட்டும்தான். ஒருவேளை அதை கர்ம யோகம்னு நீங்கள் சொன்னாலும் சொல்லலாம், எனக்கு அதை பற்றியெல்லாம் விவரமாக தெரியாது அப்படின்னு பணிவாக சொல்கிறார். தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவாள் பெய்யன பெய்யும் மழைன்னு வள்ளுவ பெருந்தகை சொன்னது இதைத்தான். இப்போ தன்னுடைய கணவனை அவனுக்கு வேண்டியவற்றை கவனிப்பதிலேயே தன்னுடைய செயல்களை, சிந்தையை எல்லாமே அவ அர்ப்பணிச்சிட்டா.
காக்கான் கோயில்
அவ சொன்னா இல்லையா, எனக்கு இதுக்கு மேலே எதுவும் தெரியாது, உங்களுக்கு என்ன விவரம் வேணும்னாலும் பக்கத்து தெருவில் இருக்கிற கசாப்புக்காரனை கேளுங்கன்னு.
போர்டு போய் போர்டு பக்கத்தில் போர்டு
இவர் அங்கே போகிறார். ஆச்சரியத்திலேயே போகிறார். இந்த அம்மா சொன்னதே புதுமையாக இருக்குது, விந்தையாக இருக்குது, இனி கசாப்பு கடைக்காரன் என்ன சொல்ல போகிறானோ, சரி போய் பார்ப்போம் அப்படின்னு போகிறார்.
ட்ரெயினுக்கு ஓடணும் அங்கேயே நிற்கிறாங்க.
அங்கே போனால், ஐயா இருங்க, என்னை பார்க்கத்தான் வந்திருக்கீங்கன்னு தெரியும், அந்த அம்மையார் அனுப்பி வச்சாங்கன்னு தெரியும், நான் கறி வெட்டுற வேலையில் கொஞ்சம் நேரமாக செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் உங்களோட பேசுகிறேன்னு சொன்னான். யார் அனுப்பி வச்சாங்கன்னு சொல்லலை, எதுக்காக வந்தோம்னு சொல்லலை, ஆனால் எல்லாவற்றையும் அவன் சரியாக சொல்லுகிறான். இங்கே இன்னும் வியப்பு அதிகமாகிறது. எப்படி இது நடந்தது அப்படின்னு பார்க்குறாரு. அவன் கறி வெட்டி முடிக்கிற வரைக்கும் காத்திருக்கிறார்.
பக்கத்து ஓடாமல்.
அவன் வர்றான், சொல்லுங்கய்யா, அந்த அம்மா தானே உங்களை அனுப்பி வச்சாங்க, உங்களுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்குறான். இல்லை, இந்த மாதிரி அந்த அம்மா கொக்கை பற்றி சொன்னாங்க, உங்ககிட்ட போன்னு சொன்னாங்க, அது எப்படி அவங்க அந்த கொக்கை பற்றி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியலை, இதில் நீ வேறு அவங்க அனுப்பி வச்சு தான் நான் வந்தேங்கிறத நான் சொல்லாமையே தெரிஞ்சுக்கிட்டேன், இது எப்படி உன்னால் முடிஞ்சதுன்னு அடுத்த கேள்வியை கேட்குறாரு. அவன் சொன்னான், ஐயா நீங்கள் சொல்கிறது மாதிரியெல்லாம் எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது, என் வேலை இங்கே வர்றவங்களுக்கு அவங்க கேட்குற பொருளுக்கு சரியான விலையை வாங்கிட்டு அந்த விலைக்கு சரியான பொருளை கறியை வெட்டி கொடுக்கறது. ஒருத்தர் எலும்பாக கேட்பாங்க, ஒருத்தர் கொழுப்பாக கேட்பாங்க, இப்படி என்னென்னமோ எல்லாம் இருக்கும். அதற்கேற்றபடி அவர்களுக்கு கொடுத்து நிறைவு செய்வது தான் என்னுடைய வேலை. நீங்கள் சொல்கிற மாதிரி மந்திரமோ தந்திரமோ மாயாஜால வித்தையோ எனக்கு எதுவும் தெரியாது. கறி வெட்டுறவனுக்கு அவ்வளோதானையா தெரியும். நீங்கள் வேணும்னா பண்ணுங்க. பக்கத்தில் ஊரில் ஒரு சின்ன பையன் இருக்கான்,
அந்த கூடையே.
இத்தனாவது வீட்டில் இத்தனாவது தெருவில், அவனை போய் கேளுங்க, ஒருவேளை அவன் சொல்லலான்னு சொல்கிறான். இவருக்கு இன்னும் வியப்பு, அவன் என்னத்தை சொல்ல போகிறான், அந்த அம்மா அனுப்பி வச்சாங்க, இவன் ஆச்சரியத்தை மூட்டுறான், இனி அவன் என்ன செய்ய காத்திருக்கானோ யாருக்கு தெரியும். இந்த நினைப்போடவே அவர் போகிறார்.